நாட்டின் சில பகுதிகளில் பதிவான சிவப்பு, மஞ்சள் மற்றும் மீன் மழை தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொள்ள வளிமண்டலவியல் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இத்தகைய மழை பெய்த தினங்களில் நிலவிய காற்றின் தன்மை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் SH Kariyawasam தெரிவித்தார். சிவப்பு மழை பெய்ததாக கூறப்படும் காலப்பகுதியில் இந்திய உபகண்டத்தை ஊடறுத்து காற்று வீசியிருந்ததாகவும் அவர் கூறினார். சுழல் காற்று காரணமாகவே மீன் மழை பெய்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தம்புள்ளை, மெதிரிகிரிய மற்றும் பதுளை ஆகிய பகுதிகளில் நேற்றைய தினம் மீண்டும் மஞ்சள் மழை பெய்துள்ளது. மஞ்சள் மழையுடன் தம்புள்ளை மற்றும் அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்களில் மீன் மழையும் பெய்துள்ளதென எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். மகவ பகுதியில் நேற்று முன்தினம் இரவு பெய்த மழையுடன் சுண்ணக்கற்கள் வீடுகளின் கூரைகள் மீது விழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.